கும்பகோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நாளை அனுசரிக்கப்படுவதை ஒட்டி இன்று அனைத்து கட்சி சார்பில் நினைவஞ்சலி செலுத்தி ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பகோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலம் இன்றி தொடர் சிகிச்சையில் இருந்த விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். விஜயகாந்த் மறைந்த சில தினங்களிலேயே அவருக்கு இந்தியாவின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது. இந்நிலையில் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நாளை அனுசரிக்கப்படுகிறது. அதனை ஒட்டி இன்று புதிய பேருந்து நிலையம் அருகில் தேசிய முற்போக்கு திராவிட கழக மாவட்ட செயலாளர் சங்கர் தலைமையில் அனைத்து கட்சி சார்பில் விஜயகாந்த் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் தேமுதிக மாநகர செயலாளர் அழகர் என்கின்ற முதலமைச்சர், மாவட்ட துணை செயலாளர் அன்பு, பொதுக்குழு உறுப்பினர்கள் சுகுமார், லிங்கம், கேப்டன் மன்ற மாவட்ட நிர்வாகி வரதராஜன், கல்லூரி பகுதி நிர்வாகி காமராஜ், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் நிர்மலா, தொழிலாளர் அணி மாவட்ட துணை செயலாளர் முகில் அருணாச்சலம், மீனவர் அணி துணை செயலாளர் முனியசாமி, அதிமுக அம்மா பேரவை மாநகர இணை செயலாளர் ஜான், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி மாவட்ட செயலாளர் சரவணன், மாநில குழு உறுப்பினர் செந்தில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பாரதி, ஒன்றிய செயலாளர் பாலன், சிவசங்க கட்சி மாநில துணைத் தலைவர் பூக்கடை ஆனந்த் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.